அஸ்ஸலாமு அலைக்கும். துல்ஹஜ் மாதம் நீங்க குர்பானி கொடுக்க போறீங்களா? அப்ப இந்த மூன்று விஷயங்களை தவறாம தெரிஞ்சுக்கணும். ஒன்று, குர்பானி கொடுப்பவர் முடி மற்றும் நகம் வெட்டாதீர்கள். துல்ஹஜ் மாதம் தொடங்கும் நாளில் இருந்து குர்பானி கொடுத்து முடியும் வரை உங்கள் முடி மற்றும் நகம் வெட்டக்கூடாது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் ஹதீஸ். இரண்டு, நோன்பு இருக்கலாம், சுன்னத்து ஆகும். முதல் ஒன்பது நாட்கள் நோன்பு இருக்கலாம். குறிப்பா ஒன்பதாம் பிறை அரஃபா நாள் நோன்புக்கு பெரும் நன்மை ஆகும். மூன்று, குர்பானி கொடுக்கும் நாள் பிறை பத்து. Eid ul Adha தொழுகைக்குப் பிறகு அல்லாஹ்வுக்காக குர்பானி அர்ப்பணிக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாதஹு.